ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருப்படிகள் போற்றி போற்றி. எம் அன்னையே போற்றி போற்றி. இரண்டாவது தடவையாக பறைசாற்று சாதனம் மூலமாக ஐயா அவங்க சிவமகா வாலைச்சித்தர் ஐயா அவங்க செங்கல்பட்டு போய் சென்னை போயிட்டு பாண்டிச்சேரி வழியாக போக சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்கள் ஆசி வேணுங்க ஐயா. அகத்திய பெருமான் ஐயா, சிவமகா வாலைச்சித்தர் ஐயா, விஸ்வாமித்திர மகாமுனிவர் ஐயா. ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெருமகா பிரபஞ்ச நிகழ்வு, யுகமாற்ற நிகழ்வு என்னும் படைதனை தாங்கிச் செல்கின்ற அற்புதமான சகடை அது. இயக்குவது இயக்கமில்லா நிலையில் அமர்ந்திருக்கும் எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் இயக்கி வருகின்ற சகடைதனை ஒன்றாக சுமந்து செல்கின்ற சீடன் அவனுக்கும் படை வீரர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம். அற்புதமாக சற்சங்க நிகழ்வு நிறைவடைந்த அத்தலமதிலிருந்து ஆற்றல் கொண்டு புறப்படுகின்ற சகடைக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி செல்லும் தடங்கள் தலங்களிலெல்லாம் இறை மகா சபையினுடைய பேராற்றலையும் சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான ஆற்றல்தனையும் பறைசாற்றி ஏற்றம் கொண்டு அத்தகைய பிரசுரங்களை தன் கரமதிலிருந்து வழங்குகின்ற பொழுது எழுகின்ற உரை நடைகளுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அற்புதமாக குடியிருந்து வழிகாட்டும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலையாய் ஒவ்வொரு சற்சங்க நிகழ்வுகளிலும் ஆங்காங்கு நடைபெறுகின்ற நிலைகளோடு தொடர்ச்சியாக ஒன்றாக கலந்து கொண்டு வலம் வருகின்ற பொழுது செல்கின்ற ஆன்மீக தலங்களில் இருக்கக்கூடிய உண்மையான ஆன்மீக நிலைகளோடு தொடர்புடைய இறையாளர்களை கண்டு மகிழ்ந்து அவர்களோடு உரையாடி இதுபோன்ற அற்புதமான படை வீரர்களை ஏற்றம் கொண்ட இறைமாற்ற நிகழ்வு, இறை மாற்றுகின்ற யுகமாற்ற நிகழ்விற்கென்ன படை வீரர்களை திரட்டுகின்ற அப்பணி சிறந்தோங்க அகத்தியன் யாம் கிளை சபையினுடைய தலை காரிய தரிசிக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ராஜசேகர் வாங்க.